குறிப்பிட்டு சொன்னார் அண்மையில் நடந்த காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் நூல் வெளியீட்டு விழாவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கணும்னு நான் நினைச்சேன் அதற்காக ஒப்புதலை நான் தந்திருந்தேன் ஆனால் உடல்நிலை காரணமாக வர முடியல என்கிற அந்த வருத்தத்தை தீர்க்கக்கூடிய வகையில் இன்றைய நாள் அமைந்திருக்கு தோழர் டி ராஜா அவர்களும் தொடர் முத்தரசன் அவர்களும் கொள்கை தோழர்கள் மட்டும் கிடையாது அதையும் கடந்த ஒரு நட்புறவை அன்பை எப்பொழுதும் பேணக்கூடியவர்கள் அவங்களோட அன்புக்கும் எண்ணில் பாதியான சிவப்பு சிந்தனை கொண்ட கம்யூனிஸ்ட் தொடர்களோட கொள்கை பிடிப்புக்கும் கட்டுப்பட்டு இந்த மாநாட்டில் நான் பங்கேற்க வந்திருக்கிறேன் திராவிட இயக்கத்துக்கும் பொது உடைமை இயக்கத்துக்கும் படிக்கக்கூடிய நட்பு என்பது கொள்கை நட்பு சமூகத்துக்கு தேவையான நமது கொள்கை வலுவா இருக்கிற தான் நம்முடைய நட்பும் வலுவாக இருக்கு எல்லாருக்கும் எல்லாம் என்ற லட்சியத்தின் இரு முகங்கள்தான் திராவிட இயக்கங்களும் பொது இயக்கங்களும் கருப்பும் சிவப்பும் சேர்ந்ததுதான் திராவிட முன்னேற்றக் கழகம் எங்கெல்லாம் பாதி நீங்க இந்த கொள்கை உறவோட ஆழத்தை தலைமுறைகள் கடந்தும் நாம் சொல்லணும் அப்போதான் பல தலைமுறைகள் காக்கப்படும் கொள்கை முரண்கள் ஒருபோதும் கொள்கைக்கு எதிரிகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது அதனால வரலாற்றில் பதிவான ரெண்டு நிகழ்ச்சிகளை மட்டும் சுருக்கமாக நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் நம்முடைய மதிப்பிற்குரிய முத்தரசன் அவர்களும் ஒரு வேண்டுகோளை எடுத்து வைத்தார் எங்கே போனாலும் அவர் கோரிக்கை எடுத்து வைப்பது வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார் ஏதோ மாநாட்டிலே மட்டுமல்ல நிகழ்ச்சிக்கு மட்டுமல்ல கோட்டைக்கு வந்தாலும் மனுவோடு தான் வருவார் இதற்காக நான் குறிப்பிட்டு மனுபோடு வருகிறேன் சொன்னா தனிப்பட்ட பிரச்சனைக்காக இல்ல தொழிலாளர்களின் பிரச்சனைக்காக பாட்டாளி பெருமக்களுடைய உரிமைகளுக்காக அந்த கோரிக்கை எடுத்து வருவார் இதோ இந்த அரங்கத்துக்கு சேலம் சிறை தியாகிகள் அரங்கம்னு பேசிவிட்டு இருக்கீங்களே சேலம் சிறையில் இருபத்தி ரெண்டு கம்யூனிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டப்போ தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கடுமையாக கண்டிச்சு எழுதுனாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் ஐந்தாம் நாளை கண்டன நாளாக கடைபிடிக்க சொன்னார் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் சார்பில் ஊர்வலமும் கையெழுத்து இயக்கமும் நடத்தப்பட்டுச்சு சிறையில் இருந்த தோழர்கள் விடுதலை செய்யப்பட்டப்போ குத்தூசு குருசாமி அவர்கள் சென்னை ஒற்றவாடை தேட்டரில் வரவேற்பு கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சார் இதெல்லாம் வரலாறு அந்த வரலாற்றை போற்றும் விதமான இங்கு வருவதற்கு முன்பு விமான நிலையத்திலிருந்து இந்த மாநாட்டு நிகழ்ச்சிக்கு வருவதற்கு நாங்கள் வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது நம்முடைய அன்புக்குரிய தோழர் முத்தரசன் அவர்கள் ஒரு கோரிக்கை மனுவை என்னிடத்தில் கொடுத்தார் கொடுத்தது மட்டுமல்ல கொடுத்ததை நான் ஏதோ மறந்து விடுவேன் என்று கருதி இங்கே அதையும் குறிப்பிட்டு சொல்லி உங்களுக்கு நினைவுபடுத்தி எனக்கே நினைவுபடுத்தி இருக்கிறார் அண்ணன் முத்தரசன் அவர்கள் கேட்டு எதையும் நான் தட்டி கழித்தது கிடையாது முடியாது என்று நான் சொல்ல முடியுமா ஒவ்வொரு மாநாட்டிலும் ஒரு கோரிக்கை வைக்கப்படுகிறது அதுவும் நிறைவேற்றப்படுகிறது ஆகையால் இந்த மாநாட்டில் வைத்த கோரிக்கை சேலத்தில் சிறை தியாகிகள் நினைவாக விரைவில் ஓர் மணிமண்டபம் அமைக்கப்படும் அதற்கான உத்தரவை அதிகாரிகளோடு நான் தொலைபேசியில் வழங்கியிருக்கிறேன் தான் இந்த மேடைக்கு நான் வந்திருக்கிறேன் நாளையிலிருந்து இந்த பணி தொடங்கப்பட இருக்கிறது அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் நடந்த திமுகவினுடைய முதல் மாநாட்டுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடர் ஜீவா அவர்களைத்தான் அழைச்சார் அன்றைக்கு அண்ணா என்ன சொன்னார்னா பெரியாரும் நானும் ஜீவாவும் ஒரு இடத்திலிருந்து பணிபுரியக்கூடிய காலம் எதிர்காலத்தில் வரும் அது பொதுவுடைமை முகமாக பெயர் மாற்றப்படும் அந்த முகாமில் திராவிட என்ற அடைமொழி இடம்பெற வேண்டும் என்று குறிப்பிட்டு சொன்ன பேரில் அண்ணாவுடைய எண்ணம் இந்த மேடையில் நிறைவேறி இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன் நாடு கடுமையான சூழலை எதிர்கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொள்கை உணர்வோடு நாமெல்லாம் இந்த கூடி கூடியிருக்கிறோம் ஆகவே திராவிட மகா முகாமாகத்தான் நான் இந்த மேடையை நான் கருதுகிறேன் நம்முடைய தோழமை இயக்கங்களைச் மகளும் இந்த மேடையில் இருக்காங்க நம்மோட இந்த ஒற்றுமைதான் பலருடைய கண்ணை உறுத்தி கொண்டிருக்கிறது என்னடா எத்தனை சதி செஞ்சாலும் எவ்வளவு குழப்பம் ஏற்படுத்தினாலும் எப்படிப்பட்ட போலீஸ் செய்திகள் எல்லாம் பரப்புனாலும் இவங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறாங்கன்னு வாயில வயிற்று அடிச்சுக்கிறதோட புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க அதுலேயும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு பழனிசாமி அவர்களுக்கு கம்யூனிஸ்டுகள் மேல திடீர்னு பாசம் குபீர் பாசம் பொத்துக்கிட்டு வந்திருக்கு அடிமைத்தனத்தை பற்றி பழனிசாமி பேசலாமா பேசுவதற்கு அவருக்கு என்ன உரிமை இருக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்க யாருக்கும் யாரும் அடிமை இல்லை அடிமைத்தனத்திற்கு எதிராக கிளர்ந்தெழுந்த இயக்கம்தான் தான் இங்க இருக்கக்கூடிய ஏக்கங்கள் திராவிட இயக்கமும் கம்யூனிஸ்ட் இயக்கமும் அதை பற்றி கொள்கைகளை பற்றி தெரியாத பழனிசாமி அவர்கள் விரக்தியில் வாய்க்கு வந்ததெல்லாம் எல்லாம் பேசுகிறாரு அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் அதுக்காக நம்மோட கூட்டணி தலைவர்கள் தலைவர்களை மோசமாக மிக மிக மோசமாக குற்றைப்படுத்துறாங்க நான் கேட்க விரும்பும்போது கம்யூனிஸ்ட் தலைவர்களை விட நீங்க என்ன அதிகம் தியாகம் செஞ்சிட்டீங்களா நம்முடைய எழுச்சி தலைவர் என்ன பெரிய தியாகம் இருக்கக்கூடிய தலைவர்களை விட எதிரியாவது ஒரு இடத்துல நாங்க மிஞ்சி தியாகம் நிரூபிக்க முடியுமா உடைக்கப்பட்ட மக்கள் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய இயக்கங்கள் இந்த இயக்கங்கள் அவங்களுக்கு இருக்கிறது மக்கள் மீதான உண்மையான அக்கறை இல்லை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற அக்கறை அவங்களுக்கு இல்லை அதனுடைய நோக்கமும் அவர்களுக்கு கிடையாது பொழுதுவாரை தூற்றி அவதூறுகளை பரப்பி நம்ம கூட்டணி தலைவர்களை கலங்கப்படுத்தணும் எப்படியாவது கூட்டணியில் விரிசல் ஏற்படுத்தணும் என்கிற மலிவான நோக்கத்தோடு இன்னைக்கு கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க நாங்கள் கூட்டணியில் இருக்கோம் கூட்டணியில் இருந்தாலும் நியாயமான கோரிக்கைகளை விமர்சனங்களை வைக்க கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஒருபோதும் தவறியது கிடையாது நாங்களும் அவங்களுடைய கோரிக்கைகளை என்றைக்கும் புறக்கணித்தது கிடையாது அவங்களுடைய கருத்துக்களையும் கேட்கிறோம் விவாதிக்கிறோம் பலவற்றை உடன்படுகிறோம் அதுக்கான தீர்வை முன்னெடுக்கிறோம் இதுதான் ஜனநாயகம் அதனாலதான் தோழமை புரிதலோடு எங்களுடைய கூட்டணி பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது நம்மை பொறுத்த வரைக்கும் சாதியவாதம் வகுப்புவாதம் பெரும்பான்மைவாதம் எதேச்சதிகாரம் மேலாதிக்கம் ஆகியவற்றை எதிராக ஜனநாயக சக்திகள் ஒற்றுமையாக பணியாற்றணும் ஏன்னா நம்முடைய லட்சியம் பெரிது அந்த லட்சியத்துக்காகத்தான் நானும் நீங்களும் இந்த மேடையில் இருக்கோம் ஜனநாயகம் சமூக நிதி சமதர்மம் சகோதரத்துவம் ஆகியவை நம்ம இணைச்சிருக்கோம் ஜனநாயகத்திற்கு விரோதமானவர்கள் சமூக நிதிக்கு எதிரானவர்கள் சமதர்மத்தை வெறுப்புவர்கள் சகோதரத்துவம் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நம்முடைய தோழமைய நம்முடைய கூட்டணிய விரும்பல அதனால நமக்குள்ள எப்படியாவது பிளவு ஏற்படுத்தலாம்னு பாக்குறாங்க நான் உறுதியோடு சொல்லுகிறேன் அவங்களுடைய சதித்திட்டங்கள் ஒருபோதும் நிறைவேறாது அதனாலதான் இந்த மாநாட்டிற்கு நம்முடைய தோழர் முத்தரசன்பர்கள் வெல்க ஜனநாயகம் எழுச்சி மாநாடு என்ற பெயரில் இந்த மாநாட்டை அவர் எழுச்சியோடு ஏற்பாடு செய்திருக்கிறார் தோழர்களே ஜனநாயகம்தான் இறுதியிலே வெல்லும் அதை வெல்ல வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஜனநாயக சக்திகளால் நமக்குத்தான் இருக்கு இன்றைக்கு ஜனநாயகத்துக்கு அடிப்படையான தேர்தலையே ஒன்றிய பாஜக அரசு கேலி கூத்தாக்கி இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தை கிளை அமைப்பா மாத்திடுச்சு தன்னாட்சி பெற்ற தேர்தல் ஆணையத்தை கீ கொடுத்த ஆடுற பொம்மையா மாத்திட்டாங்க அதைத்தான் வருகிற வருகிற போது நான் கேட்டுக்கொண்டே வந்தேன் டி ராஜா அவர்கள் அதை பற்றி அழுத்தமாக விளக்கமாக குறிப்பிட்டு சொன்னார் தேர்தல் ஆணையர்களுடைய நியமனத்துல தான் சதி செய்யறாங்கன்னு பார்த்தா வாக்காளர் இருந்த தங்களுடைய சதியை தொடங்கிட்டாங்க மக்களாட்சிய காக்க இந்த சதிய அம்பலப்படுத்தி இருக்கக்கூடிய நம்முடைய மக்களவை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த மேடையிலிருந்து என்னுடைய பாராட்டுக்களை நன்றி நான் தெரிவித்துக்க விரும்புகிறேன் சகோதரர் ராகுல் காந்தி அவர் வச்சிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கு முறையான பதிலளிக்காத தேர்தல் ஆணையம் அவரை பிரமாண பாத்திரம் கொடுக்க சொல்லி கட்டளை போடுது தேர்தல் நடைமுறைக்கு அடிப்படை ஆவணமே வாக்காளர் பட்டியல் தான் அதை துல்லியமாகவும் தவறுகள்லாமலையும் தயாரிக்கிறது தான் சுதந்திரமான நிலைமையான தேர்தலுக்கு முக்கியம் அதை கூட தேர்தல் ஆணையத்தால் சரியாக செய்ய முடியாதா அரசியல் சட்டம் அடங்கியிருக்கக்கூடிய கடமையிலிருந்து தேர்தல் ஆணையம் தவறிடுச்சு தமிழ்நாடு உள்ளிட்ட பிற மாநிலங்களில் தேர்தல் நடைமுறைகள் தொடங்கிறதுக்கு முன்னாடி சுதந்திரமான நேர்மையான முறையில வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து உறுதிப்படுத்துற பணியை தேர்தல் ஆணையம் நிறைவேற்றணும் ஒன்றியத்தில் பாஜக அரசு நாம் எச்சரித்ததெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு இந்தி மொழிய கட்டாயமாக்குறது சமஸ்கிருதம் மேல இருக்கக்கூடிய பற்றால நாம சொன்னதை உண்மையாக்கி இருக்கு பட்டப்படிப்பு படிக்காமலேயே பாரம்பரிய குருகுலத்தில் படிச்சு நல்லா பாரம்பரிய குருகுலத்துல படிச்சவங்க ஐஐடி நிறுவனங்கள்ல மாசம் எழுபத்தி ரூபாய் உதவித்தொகையோடு திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ் அமைப்ப முன்னிலைப்படுத்துவாங்கன்னு சொன்னோம் இப்ப நாட்டோட பிரதமரை விடுதலை நாள் உரையில ஆர்எஸ்எஸ் எஸ் குழந்தை பேசி இருக்கிறாரு அரசு வெளியிடக்கூடிய படங்கள்ல விளம்பரத்தில் ஆனால் காந்திக்கு மேல படம் இன்னைக்கு இருக்கு இதுதான் இன்றைய அவல நிலை அமலாக்கத்துறையை வச்சு தங்களுக்கு ஒத்துவராத எதிர்கட்சிகளை மிரட்டுவாங்கன்னு சொன்னோம் தொடர்ந்து நடத்துறாங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் இன்னைக்கு அமைச்சராக இருக்க ஒரு ஐ பெரிய பெரியசாமி வீட்டில் ரைடு நடத்துறாங்க உறவினர் வீட்டில் ரெய்டுன்னு ஒன்னு ஓடி வந்து கூட்டணியில் சேர்ந்து நாங்க என்ன பழனிசாமியா எங்களை மிரட்டு நினைச்சவன தான் இப்ப மிரண்டி போயிருக்காங்க இதை விட மோசமான அணுகுமுறை எல்லாம் பார்த்து இயக்கம்தான் திமுக நெருப்பாற்றில நீந்தியே பழக்கப்பட்டவங்க நாங்கள் உங்களோட எண்ண எண்ணம் எந்த காலத்திலையும் நிறைவேறாது வழக்கம் போல தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு தான் கொடுப்பாங்க தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் தெளிவு உள்ளவர்கள் விழிப்புணர்வு அமைக்கவர்கள் தமிழுக்கும் தமிழத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உண்மையாக துண்டாற்றக்கூடியவர்கள் யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் சமூக நீதி சமநீதி மாநில உரிமை கூட்டாட்சி தத்துவம் மொழி உணர்வு எழுச்சி ஆகியவற்றுக்காக உண்மையா உழைச்சி தியாகங்களை செஞ்சது யாரு நவீன தமிழ்நாட்டோட அனைத்து வளர்ச்சிக்கும் அடித்தல் அமைச்சது யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு நம்ம மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்ற மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலையும் நாம் தான் வெற்றி பெறப்போகிறோம் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ ஆட்சியில் இந்தியாவைக்கே வழிகாட்டக்கூடிய அளவுக்கு சாதனைகளை செய்வோம் அதுக்கு துணையா தோழர்கள் என்றைக்கும் இருக்கணும் நான் கேட்டுக்கிறேன் கம்யூனிஸ்டுகள் களத்தில் இறங்கினா எப்படிப்பட்ட வெற்றியை வசமாகும் திமுகவினர் கம்யூனிஸ்டுகள் நம்ம கூட்டணி கட்சியினர் ஆகியோருடைய உழைப்புக்கு முன்னாடி எப்படிப்பட்ட சதி செயல்களும் நிற்கக்கூட முடியாது ஜனநாயகம் வெல்ல களம் நிற்கும் அத்தனை தோழர்களுக்கும் என்னுடைய ரெட் சல்யூட் இன்றைக்கு ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா துறைகளிலும் முதலிடம் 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 என்று ஏதோ நாங்கள் சொல்லல ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய விலை ஆய்வு செஞ்சு இன்றைக்கு அந்த ஆய்வை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது ஆக எல்லாவற்றிலும் முதலிடம் முதலிடம் என்று பெறக்கூடிய நம்முடைய கூட்டணி நம்முடைய மதச்சார்பற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் வெற்றி பெறும் வெற்றி பெறுவதற்கு உறுதி எடுப்போம் உறுதியெடுப்போம் என்று கேட்டு இந்த சிறப்புக்குரிய இந்த மாநில மாநாட்டில் இருபத்தி ஆறாவது மாநில மாநாட்டில் உங்களோடு சேர்ந்து நானும் பங்கேற்கக்கூடிய நல்லதொரு வாய்ப்பை பெற்று என்னுடைய பெயரே ஸ்டாலின் தலைவர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள் அண்ணாவை பார்த்திருக்காவிட்டால் பெரியாரை பார்த்திருக்காவிட்டால் நானும் இன்றைக்கு தான் இருந்திருப்பேன் என்று தலைவர் கலைஞர் சொல்லுவார் அதே தான் நானும் இருக்கிறேன் அந்த உணர்வோடு தான் நானும் இந்த நிகழ்ச்சியில் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மாத்திரம் எடுத்து சொல்லி வாழ்க கம்யூனிசம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்